இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நாம் தொடர்ந்து வீடியோக்கள் போடவில்லை. வழக்கம் போல் எதிர்பார்த்த மாதிரி டைட்டில் வின்னர் வந்து பார்த்தீர்கள் என்றால் பிக் பாஸுடைய டைட்டில் வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நம்மளோடு நம்மளாக, நம்மளில் ஒருவனாக கிராமத்திலிருந்து வந்தார், கிராமத்திலிருந்து வந்தார் என்பது இதுக்கு முன்னாடி உள்ள சீசன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைஃபை, ஹைஃபர் ஃபைல், ஒரு ஹை சொசைட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் தான் போயிட்டு இருக்கு. இந்த வாட்டி வந்து எது பலம் பலவீனம் என்று நினைத்தார்களோ அதுவே பலமாகி கிராமத்திலிருந்து முத்துக்குமார் முத்துக்குமார் என்று, அதாவது வந்து நடிப்பு, டான்ஸு, வெவ்வேறு கலைகள் இருக்கும். இந்த வாட்டி பேச்சுக்கலையின் மூலியமாக பேசி பேசியே ஒரு மனிதன் ஜெயித்து விட முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து முத்துக்குமரன் வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருந்தார். ஆனால் எல்லோரும் கிராமத்திலிருந்து வந்து ஜெயித்தார், கிராமத்திலிருந்து ஜெயித்தார், முதல் முதல் முறையாக கிராமத்திலிருந்து ஜெயித்தார் ஜெயித்தார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். உண்மைதான். உண்மையில் கிராமத்திலிருந்து வந்தவர்களும் ஜெயித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் ஒரு செய்தி சொல்லிக் கொண்டோம். அப்துல் கலாமும் கிராமத்திலிருந்து தான் வந்தார், பாரதி ராஜாவும் கிராமத்திலிருந்து தான் வந்தார், இளையராஜாவும் வந்திருந்தார். ஏன் சமீபத்தில் மேற்று மங்கா புகழ்பெற்ற கேப்டன் விஜயகாந்த் கூட கிராமத்திலிருந்து தான் வந்தார். கமலஹாசன் முதற்கொண்டு கிராமத்திலிருந்து தான் வந்துள்ளார். உலக சாதனைகள் எல்லோருமே கிராமத்திலிருந்து வந்த கிராம மண் மாறாத, அன்பு மாறாத, இளமை மாறாத மனிதர்கள் தான் உலகத்தில் மிகப்பெரிய ஜெயித்திருக்கிறார்கள். அந்த வகையில் கிராமத்து மண் சார்ந்த, கிராமத்தை சார்ந்த, ஊர் சார்ந்த மக்கள் அனைவரின் சார்பாகவும் முத்துக்குமரனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டுள்ளோம். முதன்முறையாக கிராமத்திலிருந்து வந்த எல்லா புத்திசாலிகளும் ஜெயித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் ஒரு மகுடம் சூட்டப்பட்டவராக முத்துக்குமரன் முதன்முறை அல்ல, கிராமத்தில் பிறந்தாலே ஜெயித்து விடுறார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். சரியான கோட்பாடும் சரியான இன்னும் வரிசையாக அடிக்கொண்டு போய்கொண்டே இருக்கலாம். சாதாரண ஏதோ ஒரு மூலையிலிருந்து இந்த மாடர்ன் சொசைட்டியில் இருக்கக்கூடிய இந்த பிக் பாஸ் போன்ற நிகழ்வுகளோட எந்த விதமான படோபகரம் இல்லாமல் கிராமத்திலிருந்து வந்தவர்கள் ஜெயிப்பார் என்பது முத்துக்குமார் உதாரணம். ஆகவே கிராமத்தை எப்பொழுதுமே தாழ்வாக நினைக்க வேண்டாம். கிராமத்திலிருந்து வந்தவர்கள் தான் உலகத்தில் பெரும் சாதனைகள் செய்து கொண்டிருக்கின்றார். அப்துல் கலாம் ஆரம்பித்து இன்னும் வரிசையாக செய்து கொண்டே இருக்கலாம். ஆகவே கிராமத்திலிருந்து அந்த எளிய குடும்பத்திலிருந்து வந்து ஜெயித்த முத்துக்குமரனுக்கு பிக் பாஸ் டைட்டில் வின்னருக்கு எங்களுடைய AMIRTHAHARA channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.